அண்ணாமலையும் விஜயும் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவங்க அம்மா தான். ஊர்லேருந்து வந்த உடனே பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய சண்டையை வந்து நீ முன்கூட்டியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் இந்த சண்டையை வந்து அப்பயே தீர்த்து வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து பேச மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை அவங்க அம்மா வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்து கோயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு முத்து வந்து பிளான் பண்ணுறாரு. கோயிலுக்கு அவருடைய புது காரில் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வந்து ஒரு ரெண்டாவது கார் வந்து வாங்கினார். அந்த காரில் வந்து இவங்க ரெண்டு பேருமே கூட்டின்னு போய் வண்டியை ஸ்பீடாக ஓட்டுறதும் மேடு பாலத்தில் இருந்து விடுறதும் அதுமாரி பண்ணி ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து ஷாப்பிங் பண்ணுறாங்க. ஒரு துணி கடையில் போய் அவங்க பையனுக்கு ஃபஸ்ட்டு பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த பையனுக்கு வந்து துணி எடுக்கணும்னு போகிறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜயா வந்துடுறாங்க. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு அவங்களும் வந்துடுறாங்க. விஜயா வந்து ரோகிணி கேட்குறாங்க, இன்னத்துக்கு நீ துணி கடைலாம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஷாப்பிங் பண்ண தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் துணியோட கடைக்கார ஓனர் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை அவங்க பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரன் சொல்லிடுறான். விஜயா வந்து இவனுக்கு பையனே இல்லையே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பிரச்சனையாகுது.
இதுக்கப்புறம் வந்து ஸ்டார்டிங் ஆகும்.
பெரிய.